மிக அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான டெக்னாலஜி ஸ்பேஸ் டெக்னாலஜி. இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி 2024 அதிக அளவில் டீசென்ட்ரலைஸ் பண்ணப்படும். முன்னாடிலாம் ஒரு ராக்கெட் உருவாக்கணும், ஸ்பேஸுக்கு போகணும் அப்படின்னா அரசாங்கங்கள் தவிர வேறு யாருமே அதை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை ரிசர்ச் பர்பஸுக்காக மட்டும்தான் செய்ய முடியும். எல்லா இடங்களிலும் தனியார் கம்பெனிகளுக்கு நீங்களும் ஸ்பேஸில் ரிசர்ச்சில் ஈடுபடலாம், நீங்களும் தனிப்பட்ட விதத்தில் நீங்களே ஸ்பேஸுக்கு போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெறுமனே ரிசர்ச் பர்பஸுக்காக மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் பர்பஸுக்காகவும் ஸ்பேஸுக்கு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி அதற்கான அந்த லைசன்சஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. பல நபர்கள் ஸ்பேஸுக்கு டூர் போயிட்டு வருவாங்க. நம்ம நிலாவுக்கு அப்படி ஒரு டூர் போயிட்டு நிலாவில் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு எர்த்துக்கு வரக்கூடிய காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. கம்ப்யூட்டர் துறையில் மிக முக்கியமான ஏற்படக்கூடிய மாற்றம் ஒருவேளை குவாண்டம் கம்ப்யூட்டிங்காக இருக்கலாம். இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது நாம் இப்போ யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் மாதிரி கிடையாது, அது முழுக்க முழுக்க மாறுபட்டது. நம்ம இப்போ யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் 0 and 1 இந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் இருக்கும். இதை மட்டும் வச்சு தான் இந்த பிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இதை மட்டும் வச்சு தான் இந்த கம்ப்யூட்டர் வந்து செயல்படுது. ஆனால் இந்த குவாண்டமில் வந்து கியூபிட், குவாண்டம் பிட் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதில் 0 and 1 அப்படிங்கிற இந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் இல்லாமல் நிறைய இன்டர்மீடியட் ஸ்டேட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த கம்ப்யூட்டிங்கை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல வருஷங்கள் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் தியரைஸ் பண்ணப்பட்டு அது ஏற்கனவே வந்து ரிசர்ச் பண்ணப்பட்டு கொண்டு வந்தாலும் இது பெரிய அளவுக்கு அது இந்த ரிசர்ச் முடிவடைஞ்சிட்டு இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை இப்போ நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. தொடர்ந்து வளர்ச்சி நிலையில் இருக்குது. ஆனாலும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான வளர்ச்சி தொடர்ந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். குவாண்டம் கம்ப்யூட்டிங்குடைய தியரி நீங்கள் வாசிக்கும்போது இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி கூட ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் ஒருவேளை இந்த ரிசர்ச் அவங்க என்ன மாதிரி தியரியில் சொல்கிறாங்களோ அதே மாதிரி போய் முடிவடையாமல் இந்த ரிசர்ச் மூலமாக வேறு விதங்களில் கூட புதுவிதமான ஒரு கம்ப்யூட்டர் உருவாகிறதுக்கு அது காரணமாக அமையலாம். அப்படி ஒரு புதுவிதமான கம்ப்யூட்டர் உருவாகும் போது அது நம்ம இப்போ இருக்கிற கம்ப்யூட்டரோட பல மடங்கு வேகத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை செய்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கலாம். ஸோ இதில் நான் சொன்ன டெக்னாலஜியில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அல்லது எது ரொம்ப முக்கியமான ஒரு வளர்ச்சியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் போடலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம சேனலில் சேனல் மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, அதனுடைய பேர் தமிழ் குடும்பம். ஜாயின் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.